குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கநாதா இரங்கநாதா. ஸ்ரீ மார்கழியின் 25ஆம் நாள். இப்போ தான் மார்கழி பிறந்த மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்கழியின் 25ஆம் நாள் சூடி கொடுத்த சுடற்கொடியால் திருப்பாவை, ஆண்டாள் அருளிய திருப்பாவை 25வது இதை நாம் பண்ணலாம். 25. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரத் தரிக்கிலனாகித் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இது 25வது பாடல், 25ஆம் நாள். இது திருப்பாவை, ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை. அதற்கு அடுத்தது திருவெம்பாவை. உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே பொய்யாய் தனியாய் ஏமானனாம் விமலா பொய்யாய் எனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. 25ஆம் நாள் 25வது பாடல் நாம் பாடியிருக்கிறோம். திருப்பாவை திருவெம்பாவை. சரி, இதில் என்ன போட்டிருக்குன்னு பார்க்கலாமா? பஞ்சாங்கத்தில் 25ஆம் நாள், மார்கழியின் 25ஆம் நாள், மார்கழி 5ஆம் நாள் 25. சுப நாள் இயற்பா சாற்றுமுறை. சுப நாள் இயற்பா சாற்றுமுறை. நேற்று திருவாய்மொழி திருநாள் சாற்றுமுறை, ஆழ்வார் மோட்சம். இன்னைக்கு அதாவது 25ஆம் நாள் இயற்பா சாற்றுமுறை. நாளை தனிய நாள் அஷ்டகா காலாஷ்டமி, தேவதேவாஷ்டமி. அதற்கு அடுத்த நாள் கூடாரவல்லி. இப்படி 25ஆம் நாள் பூஜை. நீங்கள்லாம் எப்படி பண்ணீங்கிறத சொல்லுங்கள். 25ஆம் நாள் பூஜை. இயற்பா கைநாயனார் குரு பூஜை, தேய்பிறை சஷ்டி இன்று, தனுர் மாதம். கனவில் கண்ட பொருள் காணலில் கண்ட புனல். கனவில் கண்ட பொருள் காணலில் கண்ட புனல். நாள்தோறும் காலையில் பசுவெண்ணெய் சாப்பிட்டு இரவு பசும்பால் குடித்து வர சில வாரங்களில் முடி உதிர்வை தடுக்கலாம். இன்னொன்று, ஆலமரத்தில் கிளைக்கும் மொட்டுக்களை பறித்து வாயில் போட்டு மென்று அடக்கி கொண்டால் பல்வலி பறந்தே போய்விடும். ஆலமரத்தில் கிடக்கும் மொட்டுக்களை பறித்து வாயில் போட்டு மென்று அடக்கி கொண்டால் பல்வலி பறந்தே போய்விடும். இப்படி எவ்வளவு அழகான திருநாள் இன்று மார்கழியின் 25ஆம் நாள் திருநாள். இப்போ தான் இருந்ததுன்னு இருந்துச்சு, 25 நாள் கடந்து விட்டோம். 30 முக்கோடி தேவர்களின் விடியற்காலை பொழுதிலே அவர்களுடைய இதிலே நாமும் கலந்து கொண்டு இறைவனை துதிபாடி வணங்கி நாம் திருப்பாவை திருவெம்பாவை நாம் பாராயணம் செய்து வருகின்றோம். நமது கஷ்டங்கள் கடன்கள் அனைத்தும் தீர்ந்தால் போதுமானது. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் செங்கண் அச்சுதா அமரர் ஏறி ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெறினும் என்றென் அரங்கமா நகருளானே. பாரிலின் பாதம் மூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேனே. என்னுடைய கஷ்டங்கள் கவலைகளை தீர்ப்பாய், கடன்களை தீர்ப்பாய், உன் பாத கமலங்களே சரணம், நிச்சயம் தீர்ப்பாய் என்ற நம்பிக்கை எனக்கு மனமாற இருக்கின்றது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். கடன் தீரும் வழிகள்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். கடன் தீரும் வழிகள் வந்து நாம் வந்து என்ன ஒரு இப்போ மார்கழி மாத பூஜை, ஐயப்ப சீசன் பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நாம் ஒரு நெய் விளக்கேற்றி இறைவனை மனதார அந்த பாத கமலங்களை பற்றி நமக்கு தீர்த்து நம்மளுடைய கஷ்டங்கள் கடன்களை தீர்த்தால் மிக மிக நிச்சயம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கும். Okay friends.
திருமங்கை ஆழ்வார் ராப்பத்து உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது ஸ்ரீரங்கத்திலே. இந்த வைகுண்ட ஏகாதசியின் ராப்பத்து பகல் பத்து நிகழ்ச்சியிலே எம்பெருமான் ஸ்ரீரங்கப் பெருமான் நடுவராக இருந்து ஆழ்வார் பெருமக்களும் ஆச்சாரியார் பெருமக்களும் அங்கே 4000 திவ்ய பிரபந்தத்தை உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதை விண்ணப்பம் செய்கிறார்கள். அதை எம்பெருமான் கேட்கின்றார். அதை அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று, அதை கேட்கின்றார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னங்கிறத நீங்களும் சொல்லுங்கள். நீங்கள்லாம் எப்படி கும்பிட்டீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்படி தான் இது பண்ணிக்கிட்டு வரேன். ஓகே, அடுத்த வீடியோ.